இந்த வீடியோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் வண்டி அடிபட்டுருச்சுன்னா நான் சொன்ன தகவலை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஷோரூம் போவீங்களாங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இது வந்து மாருதி பெலினோவோட ரேடியேட்டர் கண்டென்சர். ஸோ இப்போ நான் காட்டுறேன், நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த இடம் பார்த்தீங்களா, சும்மா ஜஸ்ட்டு பிஞ்சு தான் இருக்குது, லீக் இல்லை. இது வந்து ரேடியேட்ரு, இது வந்து கண்டென்சரு, இதுவும் வந்து லீக் ஆகலை, ஜஸ்ட்டு பிஞ்சு தான் இருக்குது. அவங்க வந்து ரெண்டு பேருமே வந்து சின்ன பசங்க, அதாவது போகும்போது வந்து இடிச்சிட்டாங்க. ஷோரூமில் வந்து இதை மாற்றி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் வந்து என்ன கம்ப்ளைண்ட் வருங்கிறதையும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ எனக்கு தெரியும் என்ன ப்ராப்ளம்னு. இந்த மாதிரி வந்து தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அதாவது அவங்க காசு இல்லைன்னு சொல்கிறாங்கன்னா எதுக்கு உங்களை நம்பி வராங்க அப்படின்னா, நீங்கள் நல்லா பண்ணி கொடுப்பீங்கிறதுனால தான் உங்ககிட்ட வராங்க. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க ப்ளீஸ்.